ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.
திருவண்ணாமலை ஆசிரமத்தில் மர நிழலில் ரமணர் பக்தர்களுக்கு உபதேசம் செய்து கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் வெளிநாட்டுக்காரர் ஒருவர் அங்கு வந்தார். தரையில் அமர முயற்சித்தார். ஆனால் அவரால் காலை மடக்க முடியவில்லை. எனவே ஒரு நாற்காலியை தூக்கி வந்து அதில் உட்கார்ந்தார். உபதேசம் செய்யும் குரு கீழேயும் பக்தர்கள் ஆசனத்திலும் அமர்வது கூடாது என்ற விஷயத்தை வெளிநாட்டுக்காரர் அறிந்திருக்க நியாயமில்லை. இதை கண்ட ஆசிரம நிர்வாகிக்கு கோபம் பொத்துக்கொண்டு வந்தது. வெளிநாட்டுக்காரரிடம் வந்து கீழே அமரும்படி மெதுவாக தெரிவித்தார். அவரோ தன்னுடைய இயலாமையை தெரிவித்தார். அப்படியானால் இங்கிருந்து வெளியேறும்படி நிர்வாகி அறிவுறுத்தினார். வாடிய முகத்துடன் ஆசிரமத்தை விட்டு புறப்பட்டார் வெளிநாட்டவர். அப்போது ரமணர் நிர்வாகியிடம் என்னப்பாச்சு என்று அழைத்தார். ஒன்றுமில்லை சுவாமி, அவரால் கீழே உட்கார முடியாதாம், நாற்காலியில் தான் உட்கார முடியுமாம், அதனால் தான் வெளியேறும்படி அனுப்பிவிட்டேன் என்றார் மெதுவாக. ரமணர் அந்த நிர்வாகியிடம் மரத்தை அண்ணாந்து பார்க்கச் சொன்னார். அதில் ஒரு குரங்கு அமர்ந்திருந்தது. இதோ மரத்து மேலே குரங்கு இருக்கு பார், அதையும் என்னை விட உசரமான இடத்தில் தான் இருக்கு, அதையும் நீ வெளியே அனுப்பிவிடுவோமா என்றார் பவ்யமாக. அமைதியாக நின்ற நிர்வாகியிடம் யாரும் உலகத்தில் உசத்தியும் இல்லை தாழ்த்தியும் இல்லை, அவரை உடனே கூப்பிடுங்கள் என்று அழைத்து வரச் சொன்னார். உயர்வு தாழ்வு கருதாத ரமணரின் ஞான நிலையை அனைவரும் போற்றினர்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.